ஒரு ஏரோ போட் ரெடி பண்ணி அதை தண்ணிக்கு மேலே ஓட்டணும் அப்படிங்கிறது ரொம்ப நாள் ஆசைங்க. இன்றைக்கான வீடியோவில் அதை தான் ரெடி பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம போட்டுக்கான ஸ்ட்ரக்சரை வந்து மேக் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக ஒன்றுக்கு ஒன்று ஸ்கொயர் டிப் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதில் 8 அடி மார்க் பண்ணி 2 பீஸ் வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்குவோம்.
அடுத்ததாக 4 அடியில் ஒரு ஸ்கொயர் டிப்பை கட் பண்ணி அதோட 2 எண்ட்லேயும் எந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறத பாருங்கள்.
இப்போ கட் பண்ண பீஸெல்லாம் நான் எப்படி அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தாவே தெரியும். அது கூடவே எக்ஸ்ட்ரா ஒரு 4 அடியில் ஸ்கொயர் டிப்பை கட் பண்ணி அது கூட வச்சு ஒரு செவ்வக ஷேப்பில் வச்சு வெல்டு பண்ணிக்குவோம். அடுத்ததாக ஒரு அடியில் 4 ஸ்கொயர் டீ பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதில் 2 பீஸை மட்டும் நம்ம ஃப்ரேமோட எண்டில் வச்சு வெல்டு பண்ணிக்குவோம். இப்போ நம்ம ஃப்ரேமோட உள்பக்கமாக பார்த்தீங்கன்னா 2 அடி கேப் விட்டு மார்க் பண்ணிக்குவோம். இப்போ மார்க் பண்ண இந்த இடத்துல நம்ம மீதி உள்ள 2 ஸ்கொயர் டீப்பையும் வச்சு வெல்டு பண்ணிக்குவோம். நெக்ஸ்ட்டு 4 அடியில் ஸ்கொயர் டீப் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம ஏற்கனவே வெல்டு அடித்த அந்த ஸ்கொயர் டீப்புக்கு மேலே வச்சு வெல்டு பண்ணிக்குவோம்.
அதுக்கப்புறம் 8 அடியில் 2 ஸ்கொயர் டீ பீஸ் வந்து கட் பண்ணியிருக்கேன். அதை வந்து ஃப்ரேமுக்கு மேலே வச்சு 2 பக்கமும் வெல்டு பண்ணிக்க வேண்டியதான். இப்போ ஃப்ரேமுக்கு முன்னாடி 2 ஒரு அடி ஸ்கொயர் டிப் வச்சு வெல்டு பண்ணோம் பார்த்தீங்களா, அது பக்கத்துலேயே வி ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்குவோம்.
இப்போ நம்ம ஃப்ரேமோட அடிப்பக்கத்தை தூக்கும் போது பாருங்கள் அழகாக வளைஞ்சிக்கிட்டு வரும். ஸோ அதுக்காக தான் நம்ம அந்த வி ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்தோம்.
இப்போ வளைச்ச பீஸை மேலே உள்ள ஸ்கொயர் டிப்போட சேர்த்து வச்சு வெல்டு பண்ணி எடுத்துப்போம்.
இப்போ இந்த ஃப்ரேம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக 2 4 அடி ஸ்கொயர் டிப் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம ஃப்ரேமுக்கு அடிப்பக்கத்தில் வச்சு வெல்டு பண்ணிக்குவோம். இப்போ நம்ம போட்டுக்கான ஷேப் வந்து கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் 4க்கு 8ன்ற சைஸில் தகர சீட்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை யூஸ் பண்ணி தான் நம்ம போட்டுக்கான அடிப்பக்கத்தை வந்து கவர் பண்ண போகிறோம். இப்போ இந்த தகர சீட்டோட எண்டை மடக்கி அப்படியே சீட் போல்ட்டை போட்டு டைட் பண்ணிக்குவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிலிக்கான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம ஃப்ரேமோட அடிப்பக்கத்தில் எல்லா ஏரியாவும் கவர் பண்ணுற மாதிரி நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கிடுவோம். நம்ம எதுக்கு இந்த ஃப்ரேம் ஃபுல்லாக நம்ம சிலிக்கானை வந்து அப்ளை பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தகர சீட்டை அந்த ஃப்ரேம் மேலே வச்சு ஃபிட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில கேப் வந்து கிடக்கும். அந்த கேப் அப்படி இருந்துச்சுன்னா நமக்கு தண்ணி லீக் ஆக வந்து வாய்ப்பு இருக்குது. அதுவே இந்த சிலிக்கானை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தகர சீட்டை ஃபிட் பண்ணோம்னா அந்த கேப்பெல்லாம் வந்து ஃபில் ஆகி தண்ணி லீக்கேஜ் வந்து இருக்காது. இப்போ அந்த தகர சீட்டை அப்படியே பொறுமையாக எடுத்து அந்த ஃப்ரேமுக்கு மேலே வச்சு அப்படியே சீட் போல்ட்டை போட்டு டைட் பண்ணிக்குவோம். நம்ம தகரத்தை ஃப்ரேம் கூட வச்சு ஸ்க்ரூவை போடுறதுக்கு முன்னாடி நல்லா ப்ரெஸ் பண்ணி அழுத்திக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த சிலிக்கான் வந்து கரெக்டாக அந்த தகரத்தில் வந்து அப்ளை ஆகும்.
ஓகே, நம்ம போட்டோட அடிப்பக்கத்தை வந்து இப்போ கவர் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சைடு பக்கத்தை வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா 2க்கு 8 அப்படிங்கிற தகர சீட்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து சென்ட்ரா மார்க் பண்ணி 2 பாதியாக கட் பண்ண போகிறோம்.
இப்போ அந்த தகரத்தை நம்ம ஃப்ரேமுக்கு மேலே வச்சு எக்ஸ்ட்ரா நீட்டுக்கு இருக்க தகரத்தை வந்து நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணிக்குவோம்.
இப்போ கட் பண்ண தகர சீட்டை கட் பண்ணாத தகர சீட்டுக்கு மேலே வச்சு அதே அளவுக்கு மார்க் பண்ணி அதையும் கட் பண்ணி எடுத்துப்போம். இப்போ நம்ம ஃப்ரேமோட சைட்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம சிலிக்கானை வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்க வேண்டியதுதான். எவ்வளோக்கு எவ்வளோ நிறையா அப்ளை பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம தண்ணி லீக்கேஜை வந்து கம்மியாக்கலாம். இப்போ பொறுமையாக தகர சீட்டை அதுக்கு மேலே வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம சீட் போல்ட்டை போட்டு நல்லா டைட் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ அதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் நம்ம ஃப்ரேம் ஃபுல்லாக சிலிக்கானை பொறுமையாக அப்ளை பண்ணிக்க வேண்டியதுதான். அப்ளை பண்ணதுக்கப்புறம் நம்ம தகர சீட்டை அப்படியே அலைக்கா தூக்கி அது மேலே வச்சு நம்ம சீட் போல்ட்டை வந்து போடணும். நம்ம சீட் போல்ட்டை போடும்போது அதை வந்து பக்கத்து பக்கத்தில் வந்து போடணும், கொஞ்சம் கேப் விட்டு வந்து போட்டுறக்கூடாது.
இப்போ நம்ம போட்டை வந்து தண்ணியில் மிதக்கிற அளவுக்கு வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணியாச்சு. ஆனால் அந்த போட் வந்து லீக் ஆகாமல் மிதக்குமா அப்படிங்கிறது வந்து தெரில. அதை வந்து ஃபைனலாக நம்ம வந்து டெஸ்ட் பண்ணிக்குவோம். இப்போ நம்ம இந்த போட்டை வந்து உந்தி தள்ளுறதுக்கான செட்டப் வந்து பண்ணணும். ஸோ அதுக்காக வந்து ஃபஸ்ட்டு ஒரு ப்ரொப்பலர் வந்து நம்ம மேக் பண்ண போகிறோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டான அதே சமயம் ஸ்ட்ராங்கான அந்த மகாகனி வுட்டை தான் நம்ம வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம ப்ரொப்பலர் வந்து மேக் பண்ண, அதாவது சின்ன சின்ன ஏர்கிராஃப்ட்டு இதிலலாம் வந்து இந்த வுட்டை தான் யூஸ் பண்ணி அதுக்கான ப்ரொப்பலர் வந்து மேக் பண்ணுவாங்க.
இப்போ அந்த வுட்டோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 3க்கு 4 இன்ச்சு அப்படின்ற திக்னஸில் வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இதோட நீளம்னு பார்த்தீங்கன்னா 3 அடி வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கோம். இப்போ இந்த வுட்டோட சரிபாதி அளவு, அதாவது 1.5 அடி வந்து நம்ம மார்க் பண்ணிக்குவோம். அதே மாதிரி அதோட அகலம் 4 இன்ச்சில் 2 இன்ச்சு வந்து மார்க் பண்ணி எடுத்துப்போம். இப்போ மார்க் பண்ண 3 பாயிண்டையும் ஸ்ட்ரைட்டாக இணைக்கிற மாதிரி ஒரு கோடை வந்து ஸ்ட்ரைட்டாக போட்டுக்க வேண்டியதான். இப்போ சைட்லேயும் அதே நேருக்கு வந்து கோடை போடுறதுக்காக நான் மூலமட்டத்தை வச்சு கோடை போட்டுக்கிறேன். இப்போ அந்த வுட்டோட உயரத்தில் 3 இன்ச்சில் சரிபாதி அளவு 1.5 இன்ச்சு வந்து மார்க் பண்ணி எடுத்துப்போம். இப்போ அந்த 2 மார்க்கையும் ஒன்றா இணைக்கிற மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடை வந்து போட்டுக்குவோம்.
இப்போ அதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் ஒரு லைனை வந்து போட்டுக்குவோம்.
நெக்ஸ்ட்டு நான் காம்பஸில் 2 இன்ச்சு அளவு எடுத்து அந்த வுட்டோட மையத்தில் வச்சு ஒரு சர்க்கிள் ஒன்று போட்டுக்கிறேன். இப்போ அதே மாதிரி ஆப்போசிட்லேயும் ஒரு சர்க்கிள் வந்து போட்டுக்குவோம். இப்போ நம்ம மார்க் பண்ணி கோடு போட்ட எல்லாத்தையும் அதே மாதிரி அந்த வுட்டில் ஆப்போசிட்லேயும் நம்ம மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் காம்பஸில் 3 சென்டிமீட்டர் அளவு எடுத்து அந்த சர்க்கிள்குள்ளே ஒரு சின்ன சர்க்கிள் வந்து போட்டுக்குவோம். அதே மாதிரி ஆப்போசிட்லேயும் ஒரு சின்ன சர்க்கிள் வந்து போட்டுப்போம். இப்போ இந்த சின்ன சர்க்கிள் ஒட்டினாப்பில் 2 கோடு வந்து போட்டுக்குவோம். அதே மாதிரி ஆப்போசிட்லேயும் 2 கோடு வந்து போட்டுக்குவோம். நெக்ஸ்ட்டு ஒரு சார்ட் பேப்பர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம வுட்டில் பாதி அளவுக்கு கரெக்டாக சென்டரில் வச்சு அதை அப்படியே மடக்கி விட்டோம்னா நமக்கு ஒரு அச்சு வந்து கிடைக்கும். இப்போ அந்த அச்சை மட்டும் நம்ம கட் பண்ணி அப்படியே எடுத்துக்க வேண்டியதான். இப்போ கட் பண்ண சார்ட் பேப்பர் பார்த்தீங்கன்னா அந்த வுட்டுக்கு கரெக்டாக பாதி அளவுக்கு வந்து இருக்குது. இப்போ காம்பஸில் நான் 2 சென்டிமீட்டர் அளவு எடுத்து அந்த சார்ட் பேப்பரோட எண்டில் ஒரு அரை வட்டம் வந்து போட்டுக்கிறேன். இப்போ அந்த சார்ட் பேப்பரில் பார்த்தீங்கன்னா நானாக ஓரலாக ஒரு வளைவாக கோடு வந்து போடுறேன். இப்போ கோடு போட்ட இடத்த மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்குவோம். இதை எதுக்கு இப்படி கட் பண்ணுறோம் அப்படின்னா இதை யூஸ் பண்ணி தான் நம்ம ப்ரொப்பலருக்கான ஷேப் வந்து கொண்டு வர போகிறோம்.
இப்போ நம்ம கட் பண்ண சார்ட் பேப்பரை நம்ம உட்டுக்கு மேலே வச்சு அந்த கட் பண்ண சைடாக பார்த்து ஒரு லைனை போட்டு மார்க் பண்ணிக்குவோம். இப்போ இதை அப்படியே அங்கிட்டு திருப்பி அந்த சைடு ஒரு லைனை வந்து போட்டுக்குவோம். இது மாதிரி மொத்தம் 4 லைனு அதுக்கு மேலேயே வந்து போடணும். இப்போ நான் எப்படி லைன் போட்டிருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி ஆப்போசிட் சைடும் வந்து நம்ம போட்டுக்கணும். இப்போ லைன் போட்ட சைடு மட்டும் நம்ம செதுக்கி எடுக்க போகிறோம். செதுக்கி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆங்கிள் கிரைண்டரை யூஸ் பண்ணி கொஞ்சம் லைன் லைனாக கோடை போட்டுக்குவோம். இப்போ நம்ம லைன் போட்ட இடத்த மட்டும் நம்ம உளியை வச்சு பொறுமையாக வந்து செதுக்கி எடுக்கணும். இந்த செதுக்கி எடுக்கிறதுல தான் ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த கோடை விட்டு கொஞ்சம் அங்கிட்டு செதுக்கிட்டோம்னாலும் நம்ம ப்ரொப்பலரோட மொத்த ஷேப்பும் வந்து அப்படியே ஸ்பாயில் ஆயிரும். ஸோ அதனால் இதை செதுக்கும் போது ரொம்பவே நம்ம கவனமாக செதுக்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்பவே பொறுமையாக நம்ம செதுக்கும் போது அந்த லைனுக்கு உள்ளவும் போயிடக்கூடாது, வெளியிலையும் வந்துடக்கூடாது. ஸோ அதனால் அதுக்கேற்றாப்புல நம்ம வந்து கவனமாக செதுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகே, இப்போ ஒரு சைடு வந்து நீட்டாக செதுக்கி எடுத்தாச்சு. இப்போ இதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி எடுத்துக்குவோம். ஓகே, நம்ம ரெண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீட்டாக வந்து உளியை வச்சு செதுக்கி எடுத்துட்டோம். நம்ம என்ன தான் உளியை வச்சு செதுக்குனாலும் கொஞ்சம் மேடு பள்ளம், அதுக்கப்புறம் சின்ன சின்ன பிசுர்லாம் இருக்கும். ஸோ அதனால் அதெல்லாம் கொஞ்சம் சைனிங் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆங்கிள் கிரைண்டரை யூஸ் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்குவோம். நம்ம ஆங்கிள் கிரைண்டரை யூஸ் பண்ணி கிரைண்ட் பண்ணுறதுனால நல்லா சைனிங்காகவும் வருது, ஒரே ஈவனாகவும் இருக்குங்க. ஓகே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொப்பலருக்கான ஷேப் வந்து கரெக்டாக நீட்டாக கொண்டு வந்தாச்சு. இப்போ இந்த ப்ரொப்பலரை வந்து நம்ம காற்றை வெட்டி அப்படியே பின்னாடி தள்ளுற ஷேப்புக்கு வந்து கொண்டு வரணும். இப்போ ஃபஸ்ட்டு அந்த சின்ன சர்க்கிள் பக்கத்தில் ஒரு லைன் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த எண்டுலேருந்து மேலே ஒரு 45 டிகிரி வச்சு ஒரு லைன் போட்டுக்குவோம். அதே மாதிரி அந்த சைடு ஆப்போசிட்டில் ஒரு லைன் வந்து போட்டுக்குவோம். இப்போ இதே மாதிரி ப்ரொப்பலரை திருப்பி அந்த சைடும் ஆப்போசிட்டில் போட்டுக்குவோம்.
நம்ம ப்ரொப்பலரோட விங்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி மெயினாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, நம்ம இன்ஜினோட மெயின் புள்ளி இருக்குது பார்த்தீங்களா, அதாவது செயின் மாற்ற ஷாஃப்ட்டு, அந்த ஷாஃப்ட்டு எந்த டைரெக்ஷனில் சுற்றுது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம வந்து இதை ரெடி பண்ணணும்.
நம்ம இன்ஜினோட ஷாஃப்ட்டு பார்த்தீங்கன்னா கவுண்டர் கிளாக் வைஸில் வந்து சுற்றும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த நம்ம ப்ரொப்பலரை வந்து டிசைன் பண்ணணும்.
இப்போ நம்மளோட உட்டை நம்ம செதுக்குன பக்கமாக திருப்பி சார்ட் பேப்பர் மேலே வச்சு அதோட சைஸை வந்து மார்க் பண்ணிக்குவோம். இப்போ மார்க் பண்ண சார்ட் பேப்பரை மட்டும் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான்.
கட் பண்ண சார்ட் பேப்பரை அந்த உட்டுக்கு மேலே வச்சு அந்த பள்ளத்துலலாம் கரெக்டாக அமுங்கி அந்த சென்டர் பாயிண்டில் வச்சு மார்க் பண்ணி அந்த தேவையில்லாத சார்ட் பேப்பரை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ அந்த சார்ட் பேப்பரை அந்த உட்டுக்கு மேலே வச்சு மார்க் பண்ணுறேன் பாருங்கள் எந்த இடத்துல அப்படிங்கிறத. அதுக்கப்புறம் அந்த சார்ட் பேப்பரோட எண்டில் இருந்து அந்த மார்க் பண்ண பார்த்தீங்களா, அது வரைக்கும் ஒரு லைனை போட்டுக்கு வரேன். அது எப்படி போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இப்போ லைனை போட்டு முடிச்சதுக்கப்புறம் அதை நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ கட் பண்ண பேப்பரை நம்ம உட்டில் செதுக்கணும் பார்த்தீங்களா, அந்த சைடு வச்சு ஒரு லைனை வந்து போட்டுக்கிறேன். இப்போ அதே மாதிரி அந்த பேப்பரை அப்படியே உல்ட்டாவாக திருப்பி அந்த சைடு ஒரு லைனை வந்து போட்டுக்குவோம். இதே மாதிரி ஆப்போசிட்டில் நான் எப்படி போட்டிருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ மார்க் பண்ணுற இடத்த மட்டும் அப்படியே தனியாக கட் பண்ணி எடுக்கணும். இப்போ மார்க் பண்ண இந்த இடத்தையும் நம்ம வந்து ஈஸியாக கட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஆங்கிள் கிரைண்டர் வச்சு இதை கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி எடுத்துக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம உளியை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி எடுத்துக்க வேண்டியதான். இப்போ இதை செதுக்கும் போதும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்பவே கவனமாக வந்து செதுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் கூட குறைய செதுக்கிட்டோம்னா நம்ம ப்ரொப்பலர் சுற்றும் போது ஓவர் வைப்ரேஷன் வந்து வர ஆரம்பிச்சிடும், ஒரு ஈவனாகவே சுற்றாது. இதை இப்போ எப்படி செதுக்கியிருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. ஒரு ப்ரொப்பலர் ஷேப் வந்து நமக்கு பர்ஃபெக்டாக வந்து வந்துருச்சு. ஆனாலுமே இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிசுறு அந்த பள்ளம் எல்லாம் இருக்குது. அதை வந்து நம்ம கிரைண்டிங் மிஷினை வச்சு நல்லா பாலிஷ் பண்ணிக்க வேண்டியதான் ஸ்மூத்தாக. பாலிஷ் பண்ணும்போது நாலு பக்கமும் ஈவனாக வந்து நம்ம பாலிஷ் பண்ணணும். ஏன்னா ஒரு சைடு கூட பண்ணிட்டாலோ ஒரு சைடு குறைச்சி பண்ணிட்டாலோ நம்ம அதுலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு வைப்ரேஷன் வந்து வர ஆரம்பிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொப்பலர் வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இந்த ப்ரொப்பலருக்கு சென்டர் பாயிண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 mm வந்து ட்ரில் பண்ணி எடுத்துப்போம். அவ்வளோதாங்க, நம்ம ப்ரொப்பலர் வந்து சூப்பராகவே வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ அந்த ப்ரொப்பலரை தொங்க விட்டு பார்க்குறோம் பாருங்கள், ஒரே ஸ்ட்ரைட்டாக இருக்குது. அதுவே ஒரு சைடு மட்டும் சாஞ்சிருந்தால் அந்த சைடு அதிகப்படியான வெயிட் இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வைப்ரேஷன் வந்து அதிகமாக வரும். ஓகே, அவ்வளோதாங்க. நம்ம ப்ரொப்பலரை வந்து இப்போ ஃபிட் பண்ணுற ஒர்க் வந்து பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா 2 அடியில் ஒரு ஸ்கொயர் டிப் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதை நம்ம போட்டில் பேக் சைடு வச்சு வெல்டு பண்ணிக்குவோம். அதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் ஒன்று வச்சு வெல்டு பண்ணிக்குவோம். இப்போ இதுக்கு மேலே ஒரு அடியில் ஒரு ஸ்கொயர் டிப் வச்சுருக்கேன், அதை ஒன்று வந்து வெல்டு பண்ணிக்குவோம். அதே மாதிரி இந்த சைடு ஒன்று வச்சு வெல்டு பண்ணிக்குவோம். இப்போ இன்னொரு 2 அடியில் ஒரு ஸ்கொயர் டிப் வந்து வச்சுருக்கேன், அதை இது பக்கத்தில் வச்சு வெல்டு பண்ணிக்குவோம். அதே மாதிரி இந்த சைடும் வச்சு வெல்டு பண்ணிக்குவோம். இப்போ இது ரெண்டையும் ஒன்று சேர்க்குற மாதிரி 4 அடியில் ஒரு ஸ்கொயர் டிப் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வச்சு வெல்டு பண்ணிக்குவோம். அதே மாதிரி இன்னொரு ஸ்கொயர் டிப்பும் வச்சு வெல்டு பண்ணிக்குவோம்.
அவ்வளோதாங்க, நம்ம போட்டுக்கான ஓவரால் 50% ஒர்க்கு வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம போட்டை வந்து மூவ் பண்ண வைக்க போகிறோம். ஸோ அதுக்காக பார்த்திங்கன்னா நம்ம ப்ரொப்பலர் ஒன்று ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த ப்ரொப்பலரை இந்த இடத்துல வச்சு ஃபிட் பண்ண போகிறோம்.
அதுக்காக பார்த்தீங்கன்னா UCP 205 அப்படிங்கிற 2 பில்லோ பிளாக் பேரிங் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அது கூட பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சில் 1.5 அடி நீளமுள்ள இரும்பு ராடு வந்து ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெல்ட் போகிற மாதிரி ஒரு புள்ளி வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த புள்ளி அந்த இரும்பு ராடுக்குள்ள போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா லேத்தில் கொடுத்து அந்த இரும்பு ராடை வந்து கொஞ்சம் கடைஞ்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த இரும்பு ராடுக்குள்ள இந்த புள்ளியை சொருகும் போது பாருங்கள் கரெக்டாக வந்து போகுது. இப்போ இந்த செட்டை அப்படியே தூக்கி நம்ம ஃப்ரேமில் வச்சுட்டு அந்த பில்லோ பிளாக் பேரிங் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நேராக உள்ள ஹோல்ஸில் வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் 4 போல்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த 4 போல்ட்டையும் நான் மார்க் பண்ண பார்த்தீங்களா அந்த இடத்துல வச்சு வெல்டு பண்ணிக்குவோம். வெல்டு பண்ணதுக்கப்புறம் அந்த பேரிங் செட்டை அப்படியே தூக்கி வச்சு நம்ம நட்டை போட்டு நல்லா டைட் பண்ணிக்க வேண்டியதான்.
அடுத்ததாக நம்ம போட்டுக்கு வந்து இன்ஜின் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா 4 அடியில் 4 பீஸ் வந்து ஸ்கொயர் டிப் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை எந்த இடத்துல வச்சு வெல்டு பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க.
இப்போ இந்த ஸ்கொயர் டிப்பை ரெண்டு ரெண்டு பீஸாக வச்சு நம்ம பக்கத்தில் பக்கத்தில் வச்சு வெல்டு பண்ண போகிறோம். ஏன்னா இதில் தான் நம்ம இன்ஜினை தூக்கி வச்சு ஃபிட் பண்ண போகிறோம். அப்படி ஃபிட் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும், வைப்ரேஷனையும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும். நம்ம போட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சுசுகி மேக்ஸார் 100 இன்ஜினை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா டார்க்காகவும் இருக்கும். அதே சமயத்தில் நம்மள்ட்ட இந்த இன்ஜின் மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ அதனால் இதை சூஸ் பண்ணிக்கிட்டோம். இப்போ இந்த இன்ஜினை ஃபிட் பண்ணுற மாதிரி என்கிட்ட ஆல்ரெடி ஒரு கிளாம்பு இருந்துச்சு. இதை வந்து நம்ம அந்த ஃப்ரேமில் வச்சு வெல்டு பண்ணிக்குவோம். வெல்டு பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஜினை அந்த கிளாம்புக்கு மேலே வச்சு நட்டு போல்ட்டை போட்டுக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் ஒரு இரும்பு பட்டை வந்து எடுத்து வச்சிருக்கேன். அந்த டாப்பில் வந்து ஒரு சின்ன ஹோல்ஸ் வந்து போட்டு இதை வந்து நம்ம இன்ஜினோட ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா போல்ட்டு நட்டு போடுற மாதிரி ஒரு ஹோல்ஸ் இருக்குது. அதுக்குள்ளே வச்சு நம்ம போல்ட்டு நட்டை போட்டுக்குவோம். இப்போ இந்த இரும்பு பட்டை அப்படியே நம்ம ஃப்ரேம் கூட வச்சு வெல்டு பண்ணிக்க வேண்டியதான். நெக்ஸ்ட்டு UCP 204 அப்படிங்கிற 2 பில்லோ பிளாக் பேரிங் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. அது கூட பார்த்தீங்கன்னா 3/4 இன்ச்சு இரும்பு ராடு வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதோட எண்டில் பார்த்தீங்கன்னா பைக்கோட இன்னர் ஸ்ப்ராக்கெட்டை வச்சு வெல்டு பண்ணியிருக்கேன். இதை அப்படியே நம்ம பில்லோ பிளாக் பேரிங்கில் வந்து சொருகிக்கிடுவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன புள்ளி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பெரிய பெரிய வெட் கிரைண்டர்லலாம் வந்து இருக்கும் அது. இப்போ அந்த செட்டை அப்படியே தூக்கி நம்ம ஃப்ரேமில் வச்சுட்டு அந்த ஹோல்ஸுக்கு நேராக மார்க் பண்ணிக்குவோம். இப்போ 4 போல்ட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த 4 போல்ட்டை நம்ம மார்க் பண்ண இடத்துல வச்சு வெல்டு பண்ணிக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெல்ட் வந்து நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். இது என்ன அளவு அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியல. நம்ம ப்ராஜெக்ட்டுக்கு இது கரெக்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் இதை வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த 2 புள்ளியும் கனெக்ட் பண்ணுற மாதிரி இந்த பெல்ட்டை போட்டு மாட்டுறேன் பாருங்கள், நமக்கு வந்து கரெக்டாக ஃபிட்டாக இருக்குது. அடுத்ததாக இந்த இரும்பு ராடில் இந்த இடத்துல தான் நம்ம ப்ரொப்பலர் வந்து ஃபிட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா 20 mm போல்ட் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம அந்த இரும்பு ராடில் சென்டராக பார்த்து நம்ம வெல்டு பண்ணணும்.
வெல்டு பண்ணும்போது கரெக்டாக கொஞ்சம் மையமாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும், இல்லைன்னா கொஞ்சம் வைப்ரேஷன் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகே, நம்ம சூப்பராக வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம பில்லர் பிளாக் பேரிங்கில் சொருகிட்டு அந்த புள்ளியை மாட்டி டைட் பண்ணிக்கிடுவோம். இப்போ இந்த போல்ட்டுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு வாசர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை ஃபஸ்ட்டு மாட்டிக்கிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம ப்ரொப்பலரை மாட்டிக்கிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம ப்ரொப்பலரை மாட்டிட்டு அதுக்கு மேலே ஒரு வாசரை போட்டு 2 நட்டு வச்சுருக்கேன். இதை நான் வந்து நல்லா டைட் பண்ணிக்கிடுவோம். ஓகே, ஃபைனலாக 2 புள்ளியையும் வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி நம்ம பெல்ட்டை போட்டு கனெக்ட் பண்ணிக்குவோம். இப்போ எதுக்கு மேலே சின்ன புள்ளியையும் கீழே பெரிய புள்ளியும் போட்டிருக்கோம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம இன்ஜின்லேருந்து வர ரொட்டேஷனை பெரிய புள்ளியிலேருந்து சின்ன புள்ளியை கொண்டு போகும்போது நமக்கு அதிகப்படியான ஸ்பீடு வந்து கிடைக்கும். அதுவே மேலே பெரிய புள்ளியை போட்டு கீழே சின்ன புள்ளியை போட்டோம்னா நமக்கு டார்க் வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம இன்ஜினையும் ப்ரொப்பலர் ஷாப்லேருந்து வர இன்னர் ஸ்ப்ராக்கெட்டையும் செயினை போட்டு கனெக்ட் பண்ணிக்கிடுவோம். ஓகே, இப்போ பர்ஃபெக்டாக எல்லாமே வந்து ரொட்டேஷன் ஆகுது. செயினும் கலடலை, பெல்ட்டும் வந்து கலடலை. நம்ம இப்போ ப்ரொப்பலருக்கு ஒரு கார்டு மாதிரி ஒரு செட்டப் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா எல் ஷேப்பில் ஒரு ஸ்கொயர் டிப்பை வந்து வெல்டு பண்ணியிருக்கேன். அதை வந்து இப்போ ஃப்ரேமுக்கு டாப்பில் வச்சு வெல்டு பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவில் கம்பி வலை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து அப்படியே வளைச்சி நம்ம ஃப்ரேமில் வச்சு வெல்டு பண்ணிக்கிடுவோம்.
இப்போ நம்ம போட்டை மூவ் பண்ணுற அளவுக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த போட்டை வளைக்கிற மாதிரி ஒரு செட்டப் வந்து பண்ணணும். அதாவது இந்த இடத்துல ஒரு டைல் மாதிரி ஒரு செட்டப் பண்ணி அதை இப்படி வளையிற மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு 3க்கு 4ங்கிற சைஸில் ஸ்கொயர் டிப்பை வந்து கட் பண்ணி ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் வச்சு வெல்டு பண்ணிக்கிறேன். இப்போ வெல்டு பண்ண பீஸை நான் எந்த இடத்துல வச்சு வெல்டு பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கனமாக உள்ள 2 தகரத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 4 டோர் புஷ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம தகரத்தில் மேலே ஒரு பீஸையும் கீழே ஒரு பீஸ் வச்சு வெல்டு பண்ணிக்கிடுவோம். இப்போ இந்த செட்டப்பை அப்படியே ஃப்ரேமில் தூக்கி மாட்டுறதுக்காக ஃப்ரேமில் 4 இடத்துல 4 கம்பியை வச்சு வெல்டு பண்ணிக்கிறேங்க.
அவ்வளோதாங்க, நம்ம போட்டில் வந்து எல்லா ஒர்க்கும் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஆனால் நம்ம போட்டில் ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கோம், அதை உங்கள்கிட்ட வந்து காட்டல. அது வந்து என்னென்னா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் டியூப்பை யூஸ் பண்ணி ஒரு ஸ்டாண்ட் மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு சேரை வந்து வச்சு வெல்டு பண்ணியிருக்கோம். இதில் தான் நம்ம உட்காந்து நம்ம போட்டை வந்து ஓட்ட போகிறோம்.
அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த 2 தகரத்தை வளைக்கிறதுக்காக அந்த 2 புஷ்ஷுக்குள்ளேயும் 2 இரும்பு கம்பியை வளைச்சி எப்படி மாட்டியிருக்கேன் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ இதை நம்ம வளைக்கும் போது 2 தகரமும் ஈவனாக வந்து நமக்கு வளையும். இப்போ நம்ம டைல் செட்டப்பை மொத்தமாக வளைக்கிறதுக்காக ஒரு இரும்பு கம்பியை வளைச்சி நேராக முன்னறிக்கை வந்து கொண்டு வந்துட்டேன். முன்னறிக்கை பார்த்தீங்கன்னா ஒரு ஹேண்டில் மாதிரி வச்சு ரெடி பண்ணியிருக்கேன். அது எப்படி ரெடி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தா தெரியும். அது கூடவே அந்த ஹேண்டிலில் ஆக்சிலேட்டரையும் கிளச்சையும் வந்து ஃபிட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நான் ஃப்ரண்ட்லேருந்து வளைக்கும் போது பின்னாடி டைல் எந்த அளவுக்கு சூப்பராக வந்து வளையுது. இந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் நான் ரெடி பண்ணுறதை வீடியோவில் காமிச்சேன்னா ரொம்ப லென்த்தாக போகும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் நான் வீடியோவில் காட்டல.
இவ்வளோதாங்க, நம்ம போட்டில் எல்லா ஒர்க்கும் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஆனால் ஒரே ஒரு ஒர்க் மட்டும் பண்ணல. அது என்னென்னா பெயிண்டிங் ஒர்க்கு. அதை மட்டும் முடிச்சுட்டு பக்கத்தில் உள்ள குளத்துக்கு எடுத்துக்கொண்ட டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம்.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம போட்டை வந்து பக்கத்தில் குளத்துக்கு வந்து எடுத்து வந்தாச்சு. இதில் என்ன ஒரு கொடுமைனா நம்ம யூஸ் பண்ணியிருக்க எல்லாமே தகரம், அதுக்கப்புறம் சிலிக்காடை வச்சு ஃபுல்லாக வந்து ஒரு பேஜ் ஒர்க்கு தான் பண்ணியிருக்கோம். அதனால இது மிதக்குதா இல்லை எங்கேயும் லீக் ஆகிட்டு பிச்சுக்கிட்டு அடிக்குதா அப்படிங்கிறதெல்லாம் தெரில. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வந்து டெஸ்ட்டும் பண்ணலை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து டெஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம குளத்துக்குள்ளே நம்ம போட்டை இறக்கி டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம போட்டில் வந்து பயங்கரமாக சவுண்டு வந்து வரும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா ஃபுல்லாகவே நம்ம தகரம் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இன்ஜினோட வைப்ரேஷனும் சரி, அந்த ப்ரொப்பலர் சுற்றுற வைப்ரேஷன்லையும் சரி பயங்கரமாக நாய்ஸ் வரும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம் அதையும். இது முதல்ல மிதக்குமா என்னன்னு கூட டவுட்டாக தாங்க இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட 100-150 கிலோவுக்கு மேலே இருக்குது. ஃபுல்லாமே வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது எல்லாமே மெட்டல் தான். பார்ப்போம் இது சக்ஸஸ் ஆகுதா ஃபெயிலியர் ஆகுதா அப்படின்னு வந்து தெரில. ஓட விட்டு தான் பார்க்கணும், பார்ப்போம். சரி ஓகேங்க, நம்ம போட்டுக்கு வந்து பெட்ரோலை ஊற்றி நம்ம குளத்துல வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டியதுதான். பரவாயில்ல, ஓரளவு மிதக்குது. என்னடா அது பின்னாடி அமுங்குது. பின்னாடி வெயிட் இருக்கனால இந்த சைடு அமுங்கிருச்சுங்க. நம்ம ஏறி உட்காந்து பார்ப்போம். பயமாக தான் இருக்குது. ஆமே ஒரு விஷயம் சக்ஸஸ்ங்க, மிதக்குது. ஓகேங்க, ஃபைனலாக வந்து நம்ம குளத்துக்குள்ளே வந்து கொண்டு வந்தாச்சு. ஆனால் ஸ்டார்ட் பண்ண இங்கிட்டு வந்தால் அந்த சைடு ஃபுல்லாக அமுக்குது. கொஞ்சம் பயமாக இருக்குது. ஃபஸ்ட்டு நியூட்ரலில் இருக்கான்னு பார்த்துக்குவோம். ஓகே, கொஞ்சம் சேஃப்டியாக தான் நிற்கணும். நான் பேசுகிற சவுண்டு கேட்குதான்னு தெரில. கிளச்சை பிடிச்சிக்கிட்டு ஃபஸ்ட்டு கியரை போட்டு பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு கியருக்கே பரவாயில்லங்க, ஓரளவு ஃபேன் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாகவே சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து செகண்ட் கியரை போட்டு பார்த்தேன் எந்த அளவுக்கு ஸ்பீடாக சுற்றுதுன்னு. அதுவுமே அதை விட கொஞ்சம் நல்லாவே ஸ்பீடாக சுற்றுச்சு.
ஆனால் செகண்ட் கியருக்கே பரவாயில்லைங்க, ஓரளவு நல்லாவே நம்ம போட்டு மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தடுத்த கியரை போட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்ப்போம். நம்ம ப்ரொப்பல்லர் எந்த அளவுக்கு ஸ்பீடாக சுற்றுது அப்படிங்கிறத பாருங்கள். அந்த மேலே சைலன்சர்லேருந்து வரப்போக எப்படி உள்ளே இழுக்குதுன்னு காற்றுல ப்ரொப்பல்லர் வழியாக உள்ளே இழுத்து அப்படியே வெளில தள்ளிடுது. நம்ம போட்டில் 2 ஸ்ட்ரோக் இன்ஜின் யூஸ் பண்ணியிருக்கனால எவ்வளோக்கு எவ்வளோ த்ராட்டல் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து புகை வருதுங்க. என்ன தான் அதிக அளவு புகை வந்தாலும் நம்ம ப்ரொப்பல்லர் வந்து நல்லா ஸ்பீடாக சுற்றுறனால அந்த புகை வந்து நமக்கு வராமல் அந்த ப்ரொப்பல்லர் வழியாக உள்ளே இழுத்து அப்படியே வெளில தள்ளிடுதுங்க. அதனால நமக்கு வரல. அதோடய நம்ம போட்டு வந்து வளைக்கையில் நின்ன இடத்துலேருந்து வளையுதா, நம்ம அது ஓட்டும் போது செம்ம சூப்பராக இருக்குது. அது வளையும் போதே ஒரு தனி ஃபீலாக இருக்குங்க அந்த இடத்துல. நம்ம போட்டு இப்போ வரைக்கும் செகண்ட் கியரில் தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் செகண்ட் கியராக இருந்தாலுமே ஓரளவு நல்லா தான் மூவ் ஆகுது. அடுத்தடுத்த கியரை போட்டு மூவ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கையில தான் ஒரு டெஸ்ட் வருது. அது என்னன்னா, நம்ம போட்டை ரொம்ப நேரம் ஆக்சிலேட்டர் செகண்ட் கியர்லேயே கொடுத்தாலுமே கொஞ்ச நேரத்தில் அடைச்சி ஆஃப் ஆயிருது. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஜினில் உள்ள கார்பரேட்டில் ஒரு நீடில் மாதிரி இருக்கும், அது மிஸ் ஆயிருச்சு. அதை நான் ரொம்ப நேரம் தேடி பார்த்துட்டேன். அது கொஞ்சம் ரேரானதுனால கிடைக்கல எனக்கு. அதனால என்ன பிரச்சனைனா, அதிக அளவு ஆக்சிலேட்டர் கொடுத்தோம்னா நிறைய பெட்ரோல் உள்ள இன்ஜினுக்குள்ளே போய் அடைச்சி அடைச்சி ஆஃப் ஆயிருது. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம போட்டில் 4 கியரையுமே போட்டு ஃபுல் ஸ்பீடை வந்து நம்மளால டெஸ்ட்டே பண்ண முடியல. ஆனால் நம்ம போட்ட செகண்ட் கியர்லேயே ஒரு அரை த்ராட்டல் வச்சு கொடுத்தோம்னா ஓரளவு நல்லா போகுது. அதுக்கு மேலே ஆக்சிலேட்டர் கொடுத்தா தான் அடைச்சி ஆஃப் ஆயிடுது. அது மாதிரி கியரையும் வந்து மாற்ற முடியலை. ஸோ அதனால் நம்ம போட்டை வந்து செகண்ட் கியரில் ஒரு ஆஃப் த்ராட்டல் வச்சு ஓட்டினோம்னா நல்லா போகுதுங்க. அதுக்கு மேலே கொடுத்தா தான் நம்ம போட்டு வந்து அடைச்சி ஆஃப் ஆயிடுது. அதே மாதிரி அடுத்தடுத்த கியரையும் வந்து மாற்ற முடியல. இந்த ஒரு விஷயம் வந்து நம்ம போட்டில் வந்து ஃபெயிலியர்னு சொல்லலாம். நமக்கு கார்பரேட்டர் கிடைச்சா கூட மாற்றிருக்கலாம். கார்பரேட்டர் இந்த இன்ஜினும் கொஞ்சம் ரேராக தான் இருக்கும். ஸோ அதனால் கிடைக்கல. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்டில் தட்டி விட்ருங்க. அதே மாதிரி இந்த வீடியோவுக்கு 10க்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம்.